இந்த ஜனவரி 1ஆம் தேதியிலிருந்து பிஸ்னஸ் தமிழ் வீக்லி அப்படின்னு சொல்லிட்டு பிஸ்னஸை பற்றியான ஒவ்வொரு வாரமும் வருகின்ற 4 மாதத்துக்கு பிஸ்னஸை பற்றியான புதிய புதிய பிஸ்னஸுகளும் அதுக்கான டிப்ஸுகளும் வெளியிடப் போவதாக அறிவித்திருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கு மூணாவது பப்ளிகேஷன் வெளியிட்டிருக்கிறோம். தமிழ் பிஸ்னஸ் வீக்லி அப்படின்ற இந்த சின்ன மேகசின் ஒவ்வொரு வாரமும் ஒரு புதிய மேகசினாக, ஒவ்வொரு மேகசின்லையும் புதிய பிஸ்னஸுகள், மார்க்கெட்டில் நம்ம ஆரம்பிக்க முடியுமான புதிய பிஸ்னஸுகள், அது கேஸ் ஸ்டடீஸாகவோ அல்லது ஒரு பிஸ்னஸ் டிப்ஸாகவோ அல்லது அதனுடைய புதிய டெக்னிக்காகவோ ஒரு ஸ்டோரியாகவோ வந்து கொண்டிருக்கின்றது. மூணாவது இந்த வீக்லியே அதை தேடி படிக்கணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்டான உள்ளவங்களுக்கு ஃப்ரீயாகவே அதனுடைய பிடிஎஃபை அனுப்பி கொடுக்கறதுக்கு Oohiboo Consulting முன் வந்திருக்கிறது. முதல் ரெண்டும் ஆல்ரெடி பணம் செலுத்தி மெம்பர்ஷிப் எடுத்தவங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கின்றது. மூன்றாவது இந்த மேகசினை விரும்புகிறவர்களுக்கு ஃப்ரீ மேகசினாகவே இமெயில் வழியாக, வாட்ஸ்அப் வழியாக அனுப்ப ஆரம்பிச்சிருக்கிறோம். இந்த தொடரான இந்த மேகசினை வருகின்ற 4 மாதங்களுக்கு எடுத்துக்கொள்ள விரும்புகின்றவர்கள் அதனுடைய மெம்பர்ஷிப் கட்டணத்தை செலுத்தி பெற்றுக்கொள்ள முடியும்.